ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 1 கப் அரிசி அதுக்கப்புறம் 1 கப் சர்க்கரை மட்டுமே வச்சு ஒரு சூப்பரான laddurecipe எப்படி பண்ணுறதுன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். ஒரு 10 நிமிஷத்தில் இந்த லட்டு ரெசிபியை பண்ணிடலாம். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 1 கப் புழுங்கல் அரிசியை ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கணும். இது வந்து கலர் மட்டும் தான் சேஞ்ச் ஆகணும். அதாவது ஒயிட்டாக இருக்கிற அந்த அரிசி வந்து லைட்டாக ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகணும். மற்றபடி இது நல்லா ஒயிட்டாக பொரி மாதிரி அந்த அளவுக்குலாம் இது வறுபட்டுறக்கூடாது. இது லைட்டாக ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ பாருங்கள், லைட்டாக ப்ரௌன் கலராக இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம வறுத்தா போதும். இப்போ இதை வந்து நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா ஆற விட்டு இதை ஒரு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும்.
அரிசி நல்லா ஆறுனதுக்கப்புறமா பாருங்கள், இதை வந்து நல்லா அரைச்சாச்சு. இது ரொம்ப பவுடராக அரைக்கணும் அப்படின்னுலாம் இல்லை, ஓரளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக, அதாவது ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சாலே போதுமானது தான். இந்த அரிசி மாவை வந்து நம்ம அரைச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து லட்டு பண்ண ரெடி பண்ணிடலாம். 1 கப் அரிசிக்கு நான் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் கொஞ்சம் ஜாஸ்தி வேணும் அப்படின்னா நீங்கள் 1.25 கப் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு கரெக்டான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த சுகரோட அளவு வந்து. இப்போ இதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சுகர் வந்து நல்லா கரையணும். இதுக்கு பாகுபதம்லாம் எதுவும் கிடையாது. இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சா போதும். இப்போ பாருங்கள், சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 3-4 ஏலக்காவை வந்து தட்டி இதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாவு அரிசி மாவு அரைக்கிறப்பவே அதோட போட்டு அரைச்சிக்கிட்டாலும் ஓகே தான். இப்போ வந்து இந்த சர்க்கரை தண்ணி கரைஞ்சி, அதாவது சர்க்கரை கரைஞ்சி இது கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அரிசி மாவு அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு ஆட் பண்ணுறப்போ இதை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க.
அரிசி மாவு ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறணும். இது கலந்து விடுறப்போ பெரும்பாலும் கட்டிகள் விழாது. ஏன்னா அது ரவை பதத்தில் இருக்கிறதால அவ்வளோ சீக்கிரம் கட்டிகள் விழாது. இன்கேஸ் 1 2 அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 to 7 minutes வந்து நம்ம இதை கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா இது வந்து நல்லா வெந்து வந்துடும். அப்பப்போ இடையில இடையில வந்து கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க.
இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா வெந்துருச்சு. இது நல்லா வெந்து இந்த பேனை விட்டு தனியாக திரண்டு வர இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வர வரைக்கும் இதை நம்ம ஆற விடணும். உடனேவெல்லாம் வந்து லட்டு பிடிக்க முடியாது, ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் கை பொறுக்கிற ஸ்டேஜ் வர வரைக்கும் இதை வந்து ஆற விட்டுக்கலாம்.
இப்போ இது வந்து நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு குறைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம லட்டு பிடிக்கணும். அதுக்காக கையில் கொஞ்சமாக நெய் அப்படி இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம லட்டு பிடிக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு லட்டு பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே மீதமுள்ள எல்லா அரிசி மாவுகளையும் நம்ம வந்து லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். கடைசியாக இந்த லட்டு எல்லாத்தையுமே வந்து நம்ம தேங்காவை துருவி ஒரு கடாயில் ஆட் பண்ணி ஆயிலெலாம் எதுவுமே சேர்க்காம அந்த தேங்காவை மட்டும் ரோஸ்ட் பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சு அதை ஆறுனதுக்கப்புறமா அந்த தேங்காவை வந்து இப்போ இதில் வந்து நம்ம கோட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த லட்டு எல்லாத்தையுமே வந்து இந்த நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இந்த தேங்காய், இதில் வந்து நம்ம ஒரு டைம் கோட் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான், நம்மளுடைய அரிசி மாவு லட்டு வந்து சூப்பராக ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு.